நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு அருமையான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாப் எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சமூக நலத்துறையின் கீழே தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 30/3/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 விதமான பதவிகளுக்கு ஒரு 11 வேகன்சிஸ் அவங்க போட்டிருக்காங்க. இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்கையும் பொறுத்து அப் டு 15,000 வரையிலும் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், 10th pass பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதே போல் கிராஜுவேஷன் டிகிரிலையும் ஒரு சில இது பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணும்படியாக இந்த வேகன்சிஸ் அவங்க போட்டிருக்காங்க. இதற்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக எதுவும் மென்ஷன் பண்ணலை. நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் இதை தேர்வு பண்ணுறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு அவங்க நோட்டிஃபிகேஷன் சொல்லி தனியாக கொடுக்கல, அந்த ரெக்ரூட்மெண்ட் பேஜ்லேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. So recruitment notice from district social welfare office one stop centre Coimbatore, அங்கே தான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இங்கே வேகன்சி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா பொசிஷன் பார்த்தீங்கன்னா கேஸ் ஒர்க்கர் 7 போஸ்ட் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக செக்யூரிட்டி 2 போஸ்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி 10,000 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் இதுக்கு 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா ரூபாய் 6,400 சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த போஸ்டிங் எல்லாத்துக்கும் அவங்க எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக எதுவும் மென்ஷன் பண்ணலை. பொதுவாக வேறு டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி ஜாப் போட்டாங்கன்னா இந்த கேஸ் ஒர்க்கர் இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அதுக்கான qualification graduate in social work or counselling psychology with 1 year experience இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதே போல் செக்யூரிட்டி போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருப்பாங்க. அதே போல் மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் இதுக்கு பார்த்தீங்கன்னா 10th pass பண்ணியிருக்கணும் வித் குக்கிங் நாலேஜும் இருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இதுக்கான குவாலிஃபிகேஷன் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒருவேளை அந்த குவாலிஃபிகேஷன் இல்லைனாலும் உங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷனோ இதுக்கு நீங்கள் ஏதாவது அப்ளை பண்ணுறாந்தா அப்ளை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸோ இதுக்கு அப்ளிகேஷன் நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 30/3/2024 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மெட் அவங்க இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதுதான் அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். இங்கே எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை வந்து இங்கே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்ட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறமா இங்கே என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் இங்கே ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷனை எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷனுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அதனுடைய சர்டிஃபிகேட் காப்பி அதையும் நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். அதாவது ஒரிஜினல் கிடையாது, ஜெராக்ஸ் காப்பி தான் அட்டாச் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். அதே போல் உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அதையும் அந்த சர்டிஃபிகேட் காப்பியும் நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அது போக வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தாலும் அதை மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஸோ இதை எல்லாமே மென்ஷன் பண்ணி, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆக்சுவலி டேட் வந்து இதில் தப்பாக போட்டிருக்காங்க. 30 அக்டோபர் 2023 அப்படின்னு சொல்லி அனுப்பக்கூடிய லாஸ்ட் டேட் போட்டிருக்காங்க. இது வந்து ஓல்டு டேட்டு. ஸோ இதை நீங்கள் பார்க்காதீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க டேட்டுங்க எண்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/3/2024 சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ அந்த டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனும் கூட அந்த நீங்கள் அனுப்பக்கூடிய சர்டிஃபிகேட் காப்பீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்குள்ள செல்ஃப் அட்டாச் பண்ணி அனுப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா இங்கே அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் இதில் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பேஜோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷன் பேஜோட லிங்க், இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.